சகோதரங்களே கொண்ட மாத்திரம் விளங்கி கொள்ளுங்கள் உலகத்தில் வாழக்கூடிய காலத்தில் உம்மாட துவா இல்லையா வாப்பாட துவா இல்லையா உம்மா உங்களை மன்னிக்க இல்லையா வாப்பா உங்களை மன்னிக்க இல்லையா நீங்க மௌத்தோரைக்கும் காலத்துமாவுடைய திரைச்சீரை குடித்து தொங்கிக்கொண்டிருந்தாலும் அல்லாஹ் உங்களை மன்னிக்கவே மாட்டான் அல்லா மேல சத்தியம் மணி சொல் ஆய் யாரும் மன்னிக்க இல்லையோ அல்லா அவனும் மன்னிக்கவே மாட்டான் தாய் விபச்சாரியாக இருந்தாலும் தாயோடு பேசாம இருக்கிறதுக்கு அனுமதி இல்ல முகமது சல்லாஹ் அலைவ செல்லம் ஹதீஜா நாயகியோட வாழ்ந்தார் யோசிச்சு பாருங்க ஹதீஜா நாயகி எப்படியான மனைவி எப்படியான மனைவி முழு உலகமும் சல்லல்லாஹ் அலைவ செல்லமை எதிர்த்த நேரத்தில் ஹதீஜா நாயகிதான் சல்லல்லாஹ் அலைவ செல்லமுக்கு கை கொடுத்தவன் யார் சூழல்லா வல்லாஹி லா யுஹ்ஸிக அல்லாஹ் அல்லாஹ் ஒரு நாளும் உங்களை கேவலப்படுத்த மாட்டார் யா ரசூலுல்லாஹ் யார் எதிர்க்கட்டும் உங்களை நான் நம்புறேன் நான் இஸ்லாத்துக்கு வாரேன் ஹதீஜா நாயகி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாகும் வரைக்கும் ஹதீஜா நாயகிய மரக்கல் ஒரு ஹதீஜா மௌத்தா போனதுக்கு பகரமாக மனைவி அல்லாஹ் தஆலா எத்தனை மனைவியை கொடுத்தான் எத்தனை மனைவியை கொடுத்தான் پیار پہر آنا ரசூல் அஹ் அலி சொல்லம் ஆறு வயசுல பெத்த தாயை இழந்தார்கள் ஆறு வயசுல உம்மா ஆமீனாக இழந்தாங்க அறுபத்தி மூணு வயசுல மௌத்தா போனாங்க ரசூலுல்லா ஆறு வயதில் இழந்த தாய்க்கு பகரமாக அறுபத்தி மூணு வயசு வரைக்கும் ஒரு உமா கிடைக்கலைய மனைவியை இழந்தால் மனைவி எடுக்கலாம் சகோதரர்களே தாயை இழந்தால் தாய் கியாமத்தினால் வரைக்கும் கிடைக்காது And then time.